ஈர்ப்பு விதியில் ஒருத்தங்க வந்து மாஸ்டர் ஆகணும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா புரிதல். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து புரிஞ்சுக்கணும் முதல்ல. அதனால தான் விதி அப்படிங்கிறது. இது வந்து நம்ம சீக்கிரட்டில் சொல்லியிருப்பாங்க, நீங்கள் இந்த விஷயத்த நம்பினாலும் சரி நம்பாட்டியும் சரி ஈர்ப்பு விதி அப்படிங்கிறது வந்து இயங்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஈர்ப்பு விதி மட்டும் கிடையாது, எல்லா விதிகளும் இயங்கிட்டு தான் இருக்குது. இப்போது புவி ஈர்ப்பு விதியை வந்து எடுத்துக்காட்டுக்கு எடுத்துக்குவோம். ஒரு கல் எடுத்து மேலே போட்டோம்னா அது கீழே வரும். இந்த விதியை ஒருத்தங்க சரியாக புரிஞ்சுக்கிட்டாதான் இந்த விதியை தாண்டி சில விஷயங்களை வந்து செய்ய முடியும், அல்லது தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்க முடியும். எஸ்கேப் வெலாசிட்டி அப்படின்னு ஒரு கான்செப்ட். இப்போ ராக்கெட்டெல்லாம் நம்ம மேலே விடுறோம் அல்லது ஃப்ளைட்டெல்லாம் வந்து பறக்குது. அந்த புவியீர்ப்பு விதியை தாண்டி போகணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு மெத்தடு, அதுக்கு வந்து ஒரு ஃபார்முலா உருவாக்குறாங்க. அதன்படி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்ணோம்னா புவியீர்ப்பு விதியை தாண்டி நம்மளால் செயல்பட முடியும், மேலே போக முடியும், நாம் அனுப்புகிற ராக்கெட் வந்து வானத்தில் விண்வெளியில் வந்து ஏவ முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பண்ணுறாங்க. உண்மையாகவே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்பவே சேலஞ்சிங்கான ஒரு விஷயம். ஏன்னா புவியீர்ப்பு விதியை தாண்டி செயல்படுறது அப்படிங்கிறது. ஆனால் எப்படி ஒரு மனிதனால் அந்த விஷயம் சாத்தியமாச்சு அப்படின்னா அந்த விதியை அவன் சரியாக புரிஞ்சுக்கிட்டான் அப்படின்னு அர்த்தம். ஸோ அதனால தான் இந்த விதிகளை பற்றி மற்ற பிரபஞ்ச விதிகளை பற்றியும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா ஒரு விதி மட்டும் கிடையாது. ஸோ எப்படி வந்து லா ஆஃப் கிராவிட்டி அப்படின்னு சொல்கிறோமோ அதே மாதிரி லா ஆஃப் லிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு விஷயமும் இருக்குது. அதாவது கிராவிட்டியை தாண்டி அதிகமான ஒரு உந்து விசை கொடுக்கும்போது எந்த ஒரு பொருளும் மேலே எழும்பும் அப்படிங்கிற ஒரு விதி. அப்போ அதையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம், இதையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தான், எல்லா விதிகளையும் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு சாதகமான ஒரு விஷயத்தை, சூழ்நிலையை உருவாக்கிக்க முடியும். ஸோ அதற்கு வந்து புரிதல் அப்படிங்கிறது அவசியம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து செயல்முறைப்படுத்துறது. செயல், எந்த ஒரு விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா செயல் இல்லை அப்படின்னா அதுக்கு வந்து உயிர் இல்லை அப்படின்னு அர்த்தம். நம்ம மைண்டில் இருக்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து உயிர் கொடுக்கணும் அப்படின்னா அதற்கு வந்து ஒரே ஒரு விஷயந்தான் இருக்குது, அதுக்கு பேர் வந்து செயல், ஆக்ஷன். law of action அப்படிங்கிறது வந்து இதுதான். ஸோ law of action இல்லாமல் லா ஆஃப் அட்ராக்ஷனே வந்து இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நீங்கள் Visualisation பண்ணுங்கள், அஃபர்மேஷன் சொல்லுங்கள் அப்படின்லாம் சொல்லிட்டாங்க, அதுவே ஒரு செயல் தான். ஸோ அந்த ஆக்ஷன் இல்லை அப்படின்னா நார்மலாக இந்த விஷயங்கள் எல்லாமே, இந்த ஈர்ப்பு விதியில் நம்ம பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா செயற்கையான விஷயங்கள் அப்படிங்கிறதையும் ஒரு பக்கத்தில் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா எப்படி இந்த டெக்னிக்கெல்லாம் உருவாக்குறாங்க, எப்படி Visualisation பண்ணாதான் இது நடக்கும், அஃபர்மேஷன் சொன்னால் இது நடக்கும் அப்படின்னு எப்படி உருவாக்குறாங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த விதிகளை புரிஞ்சுக்கிட்டாங்க.
இந்த விஷயத்த பண்ணுனா நம்முடைய மனசில் இந்த தாக்கம் ஏற்படும், பிரபஞ்சத்தில் இந்த விஷயம் ஏற்படும், ஸோ இதில் இது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்முலா க்ரியேட் பண்ணுறாங்க. ஸோ இதை புரிஞ்சுக்கிறது முதல் படி, செயல்படுத்துறது அப்படிங்கிறத வந்து ரெண்டாவது படி. இந்த ரெண்டு விஷயத்த ஒருத்தங்க சரியாக பண்ணுறாங்க அப்படின்னா ஈர்ப்பு விதியில் அவங்களும் வந்து மாஸ்டர் ஆக முடியும். ஸோ ஈர்ப்பு விதியில் இன்னொரு மாஸ்டர் கிளாஸுக்கு வந்து உங்களை வரவேற்கிறேன். இந்த த மாஸ்டர் கீ சிஸ்டம் புத்தகத்தின் மூலமாக நம்ம நிறையா கருத்துக்களை வந்து பார்த்துட்டு வந்திருக்கிறோம். இப்போ 34வது சாப்டர் வந்து பார்க்கலாம். The universal mind is the life principle of every atom which is in existence. Every atom is continually striving to manifest more life. So இந்த பிரபஞ்ச மனம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து principle of every atom in which is in existence. இங்கே இருக்கக்கூடிய எல்லா ஒவ்வொரு அணுத்துகள்குள்ளேயுமே வந்து பார்த்திங்கன்னா முதன்மையானது எதுன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்ச மனம் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பிரபஞ்ச மனதை பற்றி நம்ம பார்த்துட்டோம். பிரபஞ்ச மனம் என்பது தனியாக தனித்து இயங்கக்கூடியது, அது வந்து பேரறிவு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். Every atom is continually striving to manifest more life. ஒவ்வொரு அணுவும், நம்மெல்லாம் அணுக்களால் உருவாக்கப்பட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது தெரியும். உங்களுடைய உடம்பு, உங்களுடைய எல்லா விஷயங்களும், ஒவ்வொரு அணுவும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான வாழ்க்கையை வந்து அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பார்த்துட்டு இருக்குது. இப்போ நம்ம ஒரு வகையில் நிறையா நம்முடைய தேடல், நம்முடைய நிறையா விஷயங்கள் இருக்குது. அது உறவுகள், பணம், பதவி, பொசிஷன், இந்த மாதிரி நிறையா விஷயங்கள். இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் எனக்கு கிடைச்சதுன்னா நான் வந்து இன்னும் அதிகரிப்பேன், நான் இன்னும் அதிகமாவேன், என்னுடைய ஒரு ஏதோ ஒரு விஷயம் எனக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயம் வந்து அதிகரிக்கும். அதை வந்து ஸ்டேட்டஸாக இருக்கலாம், இல்லை என்னுடைய உணர்வு நிலைகளாக இருக்கலாம், இல்லை நான் பண்ணக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம். ஒருத்தங்களுக்கு வந்து கார் வேணும்னு ஆசைப்படுறாரு, எதுக்காக கார் வேணும்னு ஆசைப்படுறாரு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ளே போய் பார்க்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு உந்துதல் இருக்கும். இதுதான் ஆக்சுவலான பர்பஸ் அப்படிங்கிறது, உண்மையான நோக்கம் அப்படிங்கிறது இதுதான். எனக்கு ஒரு கார் இருந்துச்சுன்னா நான் இப்போ பண்ணிட்டு இருக்கிற வேலைகளை நான் இன்னும் வேகமாக அந்த இடங்களுக்கு போய் நான் இன்னும் பண்ணுவேன், நான் இன்னும் அதிகமாக நான் வேகமாக செயல்படுவேன். வேகம் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம கார் வேணும்னு இது பண்ணுறோம். ஏன்னா டைம் அப்படிங்கிறது வந்து இப்போது நான் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நடந்து போகிறதுக்கு ஒரு நாள் எடுக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதே எனக்கு ஒரு கார் இருந்துச்சு அப்படின்னா நான் ஒரு 4 மணி நேரத்தில் நான் அங்கே போயிட்டேன் அப்படின்னா எனக்கு 20 மணி நேரம் மிச்சம். அப்போ அந்த 20 மணி நேரத்தில் நான் எந்த அளவுக்கு ப்ரொடக்டிவாக இது பண்ணலாம், என்னை வந்து இன்னும் அதிகரிச்சுக்கலாம் பார்த்தீங்களா. ஸோ இதுதான் வந்து அதனுடைய பர்பஸ் அப்படிங்கிறது. நம்முடைய லைஃப் பர்பஸுக்கும் நம்ம வேணும், நம்ம அடையணும், நம்முடைய விருப்பங்கள், நம்முடைய தேவைகள், ஆசைகள் எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொடர்பு இருக்குது. பட் அது ஆக்சுவல் பர்பஸ் தான் வந்து இந்த ஆசைகள் மூலமாக, விருப்பங்கள் மூலமாக வெளிப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது, உள்ளுக்குள்ளே இருக்குது.
All are intelligent and all are seeking to carry out the purpose for which they were created. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான பேரறிவு படைத்தது, எல்லாமே பயங்கரமான புத்திசாலிகள். எது நமக்குள்ளே இருக்கிற அந்த விஷயங்கள், அணுக்கள், இந்த பிரபஞ்ச மனம், இது எல்லாமே. And all are seeking to carry out the purpose for which they were created. எல்லாமே ஒவ்வொரு விஷயமும் வந்து பார்த்திங்கன்னா எந்த நோக்கத்திற்காக அது படைக்கப்பட்டதோ அந்த நோக்கத்தை வெளிக்கொணர வேண்டும், வெளிப்படுத்த வேண்டும், அதை வந்து இன்னும் அதிகரிக்கணும், இன்னும் அதிகமாக செய்யணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தோட தான் செயல்படுது அப்படின்னு சொல்கிறார். 35. A majority of mankind lives in the world without. Few have found the world within. இந்த உலகத்தில் அதிகமான நபர்கள், ஒரு 100 பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 98 99 பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த புற உலகை சார்ந்து தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஸோ என்ன அப்படின்னா, புற உலகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தினா நான் மாறிடுவேன், எனக்கு சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் எனக்கு ஹெல்ப் பண்ணால் நான் நல்லா டெவலப் ஆயிடுவேன், எனக்கு சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் நல்லா இருந்துச்சுன்னா நானும் நல்லா இருப்பேன், என்னை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் எனக்கு நல்லதாகவே அமைஞ்சிருச்சுன்னா நானும் நல்லா இருப்பேன். இந்த மாதிரி பல்வகையான பல்வேறு விஷயங்களை வெளியே இருக்கிற விஷயங்கள் இது பண்ணிட்டுருக்குறாங்க. எக்ஸ்டர்னல், அதாவது இந்த கான்செப்டை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா அக உலகம் புற உலகம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புக்கோட ஒரு கான்செப்டை நம்ம பார்த்தோம். ஸோ எக்ஸாக்டாக அதை தான் இங்கே திரும்ப இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஸோ அந்த கான்செப்டை இங்கே திரும்ப சொல்ல வேணாம் அப்படின்னு பார்க்குறேன். Few have found the world within. Only ஒரு கொஞ்சம் மக்கள் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்குள்ள ஒரு உலகம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கிட்டாங்க, நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் ஒரு சிலருக்கு மட்டுமே அதை உணர்ந்து இருக்கிறாங்க. So found the world within அப்படின்னு என்ன அர்த்தம்? கண்டடைந்தார்கள். ஒரு சிலர் மட்டுமே அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த உள்ளான உலகத்தை கண்டடைந்தார்கள். இந்த ஃபவுண்ட் அப்படிங்கிற அந்த வார்த்தை இந்த இதில் முக்கியமானது. இங்கே வந்து நான் சொல்ல வர மெசேஜ் என்ன அப்படின்னா, இன்னைக்கு நிறையா பேருக்கு law of attraction தெரியும். ஆனால் அதை தாண்டி நிறையா பேர் போகலை, போக மறுக்கலை. என்ன காரணம்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க ஏதோ ஒரு விஷயத்த பார்த்துட்டாங்க. சில பேர் அதை உள்ள இன்னும் தாண்டி டீப்பாக போகிறாங்க, நிறைய விஷயங்கள் இது பண்ணுறாங்க. நிறையா பேர் இன்னைக்கு அதை தாண்டி போகும்போது இன்னும் சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறாங்க. இது எல்லாம் தெரிந்து கொள்ளுதல். இந்த தெரிந்து கொள்வதற்காக தான் இன்றைக்கி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இது பண்ணிட்டுருக்குறாங்க. ஆக்சுவலி இந்த வீடியோ சீரீஸ் இதெல்லாம் நான் பண்ணும்போது எனக்கு ஒரு விஷயம் நல்லாவே வந்து தெரியும். என்ன அப்படின்னா, இந்த சீரீஸ் எல்லாம் வந்து அதிகமான வியூஸ் வந்து போகாது அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதுக்குள்ளே அந்த வியூஸ் வந்து போக வைக்கிறதுக்கு தான் அந்த தம்ப்நெயிலு, டைட்டில் டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கறது, இந்த மாதிரியான முயற்சிகள் எல்லாமே. ஏன்னா ஒரு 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 எஜுகேஷன் கண்டென்ட்டை விட இன்ஃபர்மேஷன் கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ரீச் ஆகும். ஒரு தகவல் கொடுக்குறோன்னா சீக்கிரம் ரீச் ஆகும். ஆனால் அந்த தகவலை நம்ம கன்வெர்ட் பண்ணி ஒரு ஒரு எஜுகேட்டடாக கொடுக்கணும் அப்படின்னா, ஒரு கல்வி அறிவு உடையதான ஒரு ஒரு கண்டென்ட்டை வந்து கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மக்களுடைய கூட்டம் ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த கூட்டத்திலேயும் இந்த விஷயங்களை புரிஞ்சுக்கிற தன்மை உள்ளவங்க ரொம்ப கம்மியாக இருக்கும். புரிஞ்சுக்கிட்டவங்கள, அந்த விஷயங்களை கண்டடைந்தவங்க, அதை பார்த்தவங்க, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவங்களுடைய கூட்டம் ரொம்ப விரல் விட்டு எண்ணக்கூடியதாக இருக்கும். இதுதான் வந்து உண்மை. ஸோ இது ஏன் நான் இந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புகிறேன் அப்படின்னா, நீங்கள் அந்த கூட்டத்திலிருந்து மாறுபடணும், நீங்கள் அந்த கூட்டத்திலிருந்து வெளியே வரணும், நீங்கள் அந்த உண்மையான விஷயங்களை, அந்த ஃபார்முலாவை, எக்ஸாக்ட் சக்சஸுக்கான ரகசியத்தை கண்டடைந்த ஒரு கூட்டமாக இருக்கணும் அப்படின்னு இது என்னுடைய விருப்பம். அது வந்து உங்களுடைய கையில் தான் இருக்குது, என்கிட்ட இல்லை, உங்களுடைய கையில் இருக்குது. அல்லது யூடியூப்பில் வீடியோ போடுற மற்ற நபர்களுடைய, மற்ற டீச்சர்ஸுடைய கையில் எல்லாம் கிடையாது, உங்களுடைய கையில் தான் இருக்குது. நீங்கள் யாருடைய எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் உங்களுடைய மனம், உங்களுடைய சொல், உங்களுடைய செயல், இதில் தான் அத்தனை உங்களுடைய வாழ்க்கையுடைய மாற்றமே இருக்குது. And yet it is the world within that makes the world without. நிறையா பேருக்கு வந்து வெளியே இருக்கிற உலகத்தை தான் சார்ந்து இருக்கிறாங்க. ஒரு சிலர் மட்டும்தான் உள்ளுக்குள்ள இருக்கிற உலகத்தை கண்டடைஞ்சிருக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் வெளியே இருக்கிற உலகம் என்பது உங்களுக்குள்ள இருக்கிற உலகத்தினுடைய பிரதிபலிப்பு தான். It is therefore creative and everything which you find in your world without has been created by you in the world within. It is therefore creative. இது வந்து பார்த்தீங்கன்னா அதனால் இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்கப்பூர்வமானது. கிரியேட்டிவ் அப்படின்னா ஒரு விஷயத்தை படைக்க வல்லது அப்படின்னு வச்சுக்கலாமே, ஒரு விஷயத்தை உருவாக்க வல்லது. நம்ம கிரியேட்டிவான ஒரு விஷயம். ஏன்னா கிரியேட்டிவ் விசஸ் நம்ம கன்சியூமர் மைண்ட் செட்டை பற்றி ஆல்ரெடி I think ஒரு 2 தடவை இதை பற்றி பேசியிருக்கிறேன். அபரிமிதம் என்பது it's all about becoming a great or better creator. அதாவது அபரிமிதம் அப்படிங்கிறது, அபண்டன்ஸுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மிகச்சிறந்த படைப்பாளியாக மாறுவது தான் அபரிமிதம். எனக்கு வேணும் வேணும் எனக்கு கொடு அப்படின்னு சொல்லிட்டு கன்சியூமராக, ஒரு நுகர்வோராக, பயனாளியாக இருப்பது வந்து அபரிமிதம் கிடையாது. அப்படி நம்ம நினச்சோம்னாவே அந்த இடத்துல அபரிமிதம்ங்கிற கான்செப்ட் இல்லாமல் போயிடுது. ஸோ இதுதான் ஒரு விஷயம். ஸோ இந்த நமக்குள்ளே இருக்கிற விஷயத்தை உணர்ந்து வெளிப்படுத்துவது தான் வந்து அபரிமிதம் அப்படிங்கிறது. ஸோ இது வந்து ஒரு படைப்பு திறன் உடையது. உங்களுக்கு வெளியே இருக்கிற எல்லா சூழல்களும் எல்லா விஷயங்களும் நீங்கள் தான் உருவாக்குனீங்க. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அக உலகத்தின் மூலமாக தான் உருவாக்கப்பட்டது அப்படின்னு ஒரு விஷயம்.
ஆக்சுவலி வந்து ஒரு கேள்வி, ஒரு கமெண்ட் மூலமாக ஒரு கேள்வி ஒன்று வந்துருந்துச்சு. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நிறையா செலிப்ரிட்டிஸ் வந்து சொல்லியிருக்கிறாங்க, நான் வந்து நினச்சி கூட பார்க்கல இந்த இடத்துக்கு நான் வருவேன்னு சொல்லிட்டு, அப்புறம் எப்படி எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து சாத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி. இதுக்கு என்னுடைய விளக்கம் என்ன அப்படின்னா, அவங்க நினச்சி பார்க்கல, சரி ஓகே, நினச்சி பார்க்கல மீன்ஸ் அவங்க வந்து எதிர்பார்க்கல, அந்த ஒரு பெரிய ஒரு இடத்த எதிர்பார்க்கல. அவங்க ஆசை இருந்திருக்கலாம், இல்லை இல்லாமல் கூட இருந்திருக்கலாம், எதிர்பார்ப்பு இல்லாமல் செயல்பட்டுருக்குறாங்க. இது வந்து ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, அவங்க ஒரு செயல் செஞ்சுருக்கிறாங்க. செயல் செய்யாமல் நிச்சயமாக அந்த ஒரு உயர்ந்த நிலையை வந்து அடைஞ்சிருக்கிறதுக்கு வந்து வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அப்போது செயல் செஞ்சுருக்கிறாங்க. செயல் என்பது என்ன? மனதினுடைய வெளிப்பாடு. இப்போ நான் ஒரு செயல் செய்கிறேன், இப்போ நான் இந்த விஷயத்தை பேசணும்னு என் மனசை நினச்சதுனால தான், எனக்கு ஞாபகத்துக்கு வந்ததுனால தான் இந்த கதையை வந்து நான் இங்கே சொல்கிறேன். அப்போது இந்த செயல், நான் பேசுகிறது அப்படிங்கிற செயல் என்னுடைய மனதினுடைய வெளிப்பாடு. It's a reflection of my inner world, எனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உலகத்தினுடைய வெளிப்பாடு. அப்போ அவங்க ஒரு பெரிய ஒரு இடத்துக்கு போகிறதுக்கான ஒரு செயலை செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னா, அவங்க மனசில் அந்த அளவுக்கு ஒரு பெரிய செயலை செய்யணும், ஏனோ தானோன்னு செய்யக்கூடாது, கடமைக்கு வந்து கடனேன்னு வந்து செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம வந்து தீவிரமாக ஒரு சிறப்பான ஒரு செயலாக உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில் நினச்சி தான் அவங்க பண்ணியிருப்பாங்க. இதுதான் எண்ணம் போல் வாழ்க்கைங்கிறது. நான் நினைக்கிறேன் எனக்கு அது வரணுங்கிறது எண்ணம் போல் வாழ்க்கைங்கிறது அப்படி எடுத்துக்க கூடாது. அப்படி பார்த்தா நினைக்கிறது எல்லாமே எல்லாத்துக்குமே நடக்கிறது இல்லை. நம்ம இது அந்த கான்செப்ட், அந்த ஃபார்முலா, அந்த மெத்தடே வந்து வேற. ஸோ அந்த வீடியோ சீரீஸ் அல்லது இதுக்கப்புறம் வரப்போகிறத வந்து நீங்கள் பார்த்து புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே அந்த கருத்துக்கள் வந்து அங்கங்கே உங்களுக்கு நிறையா கருத்துக்கள் வந்து கிடைக்கும். ஸோ இதுதான் என்னுடைய ஒரு விளக்கம். ஸோ எல்லாமே நீங்கள் உருவாக்குறது தான் அப்படின்னு சொல்கிறது வந்து இப்படி தான், இதுதான் உண்மை அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். இது வந்து நான் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும், ரெண்டாவது உணர்ந்துக்கணும். 36. This system will bring you into a realization of power.